ஹாய் கைஸ், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா அழகா ஒரு பானிபூரிலாம் வாங்கி சாப்பிட போகிறோம்.
எங்கேயும் போகல.
இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அதிகமாக கூட்டமாக இது எப்படி பார்த்தா
அது எப்படி சேர்த்துறோமா?
கைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு, சுட சுட. மறக்காம மிஸ் பண்ணாம நீங்களும் இந்த பிளேஸ்ல வந்து சாப்பிடுங்க. என்னங்கம்மா?
ம் ஆமா. எங்க இருக்கு?
ஆ, திருவண்ணாமலை ரோட்ல இருக்குது.
எந்த இடத்துல இருக்கு கடை? எல்லாரும் இந்த காமெடிக்கு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
மக்க காமெடின்னு என்னை அடிச்சு தொத்துட்டாதுங்க.
அவ்வளவுதான். ஏதோ எங்களுக்கு வர்றது என்னவோ அப்படிதான். கிரேவி.
கிரேவியா?
ம்
என்ன கிரேவி வேணுமா?
உங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன், வாங்கிக்கோங்க.
எனக்கு வேணும். உங்களுக்கு வேணுமா? கூச்சப்படாம கேளுங்க, கிரேவி வேணும்ட்டு.
ஆனா கொஞ்சமா கிரேவி
அகிமா கிரேவி வேணும், கூச்சப்படாம கேளுங்க.
இது நிறைய வேண்டாம், இது கொஞ்சமா.
ஆனா ஒரு மணி நேரமா வெறும் பஜ்ஜி நோண்டிட்டு இருக்காங்க.
கேட்டா தரோம், கேட்க வேண்டியதுதானே.
ஆ ஆ கேட்க வேண்டியதானே.
ம் ஐயோ இதுவும் கொதிக்குதே ஃபர்ஸ்ட்ல இருந்தா.
ஃபர்ஸ்ட்ல இருந்துதான்.
ஆனா ரொம்ப சூடா இருக்கு.
நான் சூடா சாப்பிடுவேன்.
ஆனா இதுல என்னன்னா
ம்,
கம்மியா தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்க ஒரு பிளேட் வாங்கி 2 பேரா சாப்பிட்டுக்கோங்க.
இப்படி திரும்புங்க,
இல்ல
பேச இருட்டாது. ஐயோ மூக்குல தண்ணிலாம் ஒழுகுது கைஸ்.
காரம் கைஸ்.
ம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியில வந்து நீங்களா சாப்பிட்ருக்கீங்களா? நான் கமெண்ட் பண்ணுங்க.
ம் ஆமா.
ஆ,
இப்ப யாரும் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகாம இருப்பா? புருஷன் கூட போறதை விட ஃப்ரெண்ட்ஸ் கூட போறதுதான் அதிகமே.
புருஷன் டேஞ்சர், அந்த பேரே சொல்லாதீங்க.
ஆமா,
பய போல எங்க போனாலும் போ அப்போன்னு தனியா துரத்தி விடுறாரு.
அவங்களுக்கு நிம்மதி வேணும்னு சொல்லி தனியா துரத்துறாங்களா, இல்ல நம்மளே நிம்மதியா இருங்கன்னு சொல்லி தனியா துரத்துறாங்களா?
ஆ, அவங்களுக்கு நிம்மதி வேணும். கரெக்டான கொஸ்டின். என்ன சொல்றீங்க?
ஆ காரம்.
சீக்கிரம் சாப்பிடுங்க. ஒரு பஜ்ஜி ஒரு மணி ஒரு பஜ்ஜி 1 ஹவரா சாம்பார் இல்லாம நோண்டிட்டு இருந்தாங்க, அந்த கிரேவி இல்லாம.
ஆனா என்னன்னா
இப்ப கிரேவி ஊத்தியாச்சு, இப்பயும் அதை போட்டு கலரிட்டு இருக்கிறாங்க.
காளான் சைஸ் என்னவோ அதோ இதுதான் இருக்கு.
நல்லா பெருசா தான் இருக்கு.
போண்டா சைஸ் ஒரு உலக உருண்டை சைஸ்ல இருக்கு. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு.
உலக உருண்டை சைஸ் வாவர் இதெல்லாம்.
உண்மைதானே?
எனக்கு பார்க் பால் சைஸ் இருக்குது.
ஏங்க இதை சாப்பிட்டு முடியுங்க.
அவனுக்கு போதுங்க.
சரி, எங்க அம்மா கிட்ட கூட நான் எப்படி திட்டு வாங்க மாட்டேன், இவங்க கூட வந்துட்டு எனக்கு தொல்லையாகுது.
ஆமா, எது வாங்கினாலும் பாதி பாதி சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணா.
சாப்பிட முடியல, உலகம் உருண்டை சைஸ் நான் எப்படி சாப்பிடுறது?
ரைட்டு,
ஆ
இப்ப ஆஃப் பண்ணிடலாம்.
யா
அள்ளி டபக் டபக்னு வாயில போட்டு சாப்பிட்டு.
கைஸ், இவ்வளவு நேரம் டீசெண்டா சாப்பிட்டு இருந்தாங்களா? இப்ப கேமரா ஆஃப் பண்ணிட்டு மேடம் அபக் கபக்குன்னு தாட வராங்களா?
ஆமா, யூஸ்வலா நம்ம சாப்பிட்றதே இப்படிதான்.
ஓ, ஸ்டைலா சாப்பிடணும்.
பாருங்க எந்த கை எப்படி நடந்து வந்திருக்கு.
ஐயோ, என் கையை பாருங்க, கள்ளம் கபடம் இல்லாம சாப்பிட்டேன், வீட்டுல சாப்பிடுற மாதிரி. உங்க கை காமிங்க. இப்ப கேமரா ஆஃப் பண்ணோன்னே இது வரைக்கும் போயிடும், கை ஃபுல்லா போயிடும்.
இல்ல இல்ல, வாய்ப்பு இல்ல. திரும்பவும் வேணா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கையை காட்டுறேன். சாப்பிடுங்க,
சாப்பிட்டேங்க, வெறும் அந்த கிரேவி தான் இருக்கு.
குடிங்க. நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன் அப்போ.
ஏன் நான் எப்படி? ஆ சரி சாப்பிடுங்க. இப்ப பாருங்க, உருட்டி உள்ள கட்ட போறாங்க.
இல்ல, காளான்ல உப்பே இல்லைன்னா
ம், உப்பு இல்லையா அண்ணா? உப்பு இல்லையா அண்ணா? கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்கண்ணா.
அவர் சொல்லுவாரு, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உப்பு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, கம்முன்னு சாப்பிடுங்க.
ம், கிளம்புங்க, இந்த இடத்த காலி பண்ணுங்க சொல்லுவாரு அண்ணன். இல்ல
Hand wash?
அப்படியே ட்ரெஸ்ல துவைச்சுக்கணும். ஸ்ட்ரீட் கடைக்கெல்லாம் வந்தா இப்படிதான்,
No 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 no.
அதான் சரிப்பட்டு வராது.
ம்.
கைஸ், நிஜமா நிம்மதியாகுது. எங்க வீட்டுக்காரெல்லாம் கழட்டி விட்டு வந்தது இல்ல, சாரி, அவர் தான் எங்களை கழட்டி விட்டாரு.
ஆ, ஏன் அப்படின்னா வீடியோ எடுக்கிறது கேட்டோம், வாங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்டா? ஆமா,
ஆனா அவர் சொன்னது இல்ல வர முடியாதுன்ட்டாரு.
வர முடியாதுன்ட்டாரு. கெஞ்சி பார்த்தோம், வரல. ஆனா ஒரு பக்கம் வராதே ரொம்ப நிம்மதியாகுது.
கை ஏன் நடுங்குது?
சுகரு, பிபி,
ராவா குடிக்காத ராவா குடிக்காதன்னா கேட்டாதானே.
ஐயோ ராவணா என்னங்க நைட்டா
அது வேற.
கையெல்லாம் உதிருது, தெம்பு இல்ல உடம்புல. இன்னும் வேற முறைகிறாரு. இப்ப எங்க பொன்ராஜன் இருக்குங்களா, அதுக்கு பின்னாடியே இருக்கு. ஒரு மணி நேரமா கால் நேரமா இந்த தட்டு இந்த கேமரா புடிச்சு நின்னுங்கிறேன். மேடம் அழகா சாப்பிட்டு நாக்கு உசு உசுன்னு பண்ணின்னு வந்துட்டாங்க.
கார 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 காரம்.
இப்ப நான் பண்ணுமா?
ஆமா. ஆ
அகிமா இங்க வாங்க.
ஹேண்ட் வாஷ்க்கு சூப்பரா வச்சுக்கிறாங்க பாருங்க.
டெக்னாலஜியோ.
டெக்னாலஜி.
ஆமா.
நாட்டு மருந்து கடைக்கு போறோம். அங்க போயிட்டு முட்டி உடஞ்சா ஜாயின் பண்ற ஒரு இலை இருக்கான்னு போய் நம்ம கேட்க போறோம். போலாமா?
போலாம்.
எனக்கு தான் பாக்கலையா?
ஆமா.
கட்டு போட்டு அனுப்பிச்சாங்க.
ம்.
5 நாள் கைட்ட கூடாது சொல்லிட்டாங்க.
நீங்க விடியறதுக்குள்ள கழட்டி எரிஞ்சிட்டீங்க.
ஷேக் பண்ண கூடாது சொல்லிட்டாங்க. நான் சோறு நான் எப்படி சாப்பிடுறது 3 புள்ளைங்களை வச்சுன்னு கழட்டி அன்னைக்கே கடாச்சிட்டேன். இப்ப ரொம்ப வலிக்குது.
ரைட்டு.
எங்க ஹஸ்பண்ட் தெரிஞ்சா கொன்றுவாரு, கழுத்து பிடிச்சி அப்படியே தூக்கிடுவாரு.
திரும்பவும் கட்டு போட.
கட்டு போட்டு கழட்டி விட்டியான்ட்டு. சரி, அதுக்கு நம்மளே ஒரு நாட்டு மருந்து கடையில போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்னு கிளம்பியாச்சு.
கிளம்பிட்டோம்.
போலாமா?
Okay, let's go. தேரு இனி கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ண காணோம்.
ஆ ஆமா.
ரஷ் தான். ஏன் இவ்வளவு ரஷ் ஆகுது, எதுக்கு இவ்வளவு ரஷ் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனா என்னன்னா இங்க உள்ளூர் மக்களால சரியா இது பண்ண முடிய மாட்டேங்குது.
ம் ஆமா
ஒரு இடத்துக்கு போறது வர்றது அந்த மாதிரி எதுவும் பண்ண முடிய மாட்டேங்குது.
ஆமா. எங்க போனோம் திருவண்ணாமலைக்குள்ள இடம் சொல்லுங்க.
எங்க போறோம்?
மலைக்குள்ள எங்கேயும் போறதுக்கு இடம் இல்லைன்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு வந்தீங்க.
ம்.
இப்பதான் எங்கேயும் போறதுக்கு வர்றதுக்கு இடம் இல்லைன்னீங்களே.
போறதுக்கு வர்றதுக்கு மீன்ஸ் இப்ப எதுக்குனாலுமே சொல்றேன்.
ஷாப்பிங்கா?
ஆமா, ஷாப்பிங் போறது, காய்கறி வாங்க மார்க்கெட் வந்தாகணும்.
இப்பதான் வண்டி வீட்டாண்ட வருது.
வண்டி.
அப்புறம் வண்டி வீட்டாண்ட வருதுல, காய்கறிமா காய்கறின்ட்டு.
ஆ
கைலங்கடை வீட்டாண்ட வருது.
ஆ
பழைய பொருள் வாங்குங்கம்மா பழைய பொருள் வாங்குமான்ட்டு.
ஆ
வேற என்ன வேணும்? பால்கார் வீட்டாண்ட வராரு.
ஆ
அப்புறம் நான் வீட்டு பக்கத்துல சின்ன ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ம்.
அப்புறம் என்ன வேற என்ன?
இப்ப என்ன சொல்றீங்க?
இப்ப நான் என்ன
லாக்டவுன் போட்ட மாதிரி போட்டு உள்ளே உட்காந்துக்கலாமா?
அப்போ ஊரு சுத்தணும் அதானே
எங்கே நிம்மதி என்ன தேடி பார்த்தேன்.
நிம்மதி. வந்து நம்மளாம் வந்து வெளியூருக்கு போயிடணுமா?
எந்த ஊருக்கு?
இவங்க எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்களே, நம்ம வெளியூருக்கு போயிடணும்.
ஆமா, அது
எப்படி?
பணம் பணம் பணம், இந்த பணம் இருந்தா தினம்.
கரெக்டு தான். ஏங்க டவுன் பஸ் தான் ஃப்ரீயா விட்டுக்கிறாங்களே உமன்ஸ்க்கு.
எந்த ஊருக்கு போவீங்க அந்த பஸ்ல ஏறி?
இங்க இருந்து திருப்பாக்கம்
பக்கத்துல இருக்கிற குளங்கொட்டையில போய் விழுந்துட்டு வர வேண்டியதா டவுன் பஸ்ல ஏறி.
நீச்சல் அடிக்க வேண்டியதா?
அது கூட தெரியாதுங்களே, அது கூட தெரியாதே.
இருப்பா, இங்கதான் நாட்டு மருந்து கடைக்கு போறோம்.
எங்க நம்ம இந்த சந்துக்குள்ள போறோம்?
கைஸ், இதான் எங்க ஊர் மார்க்கெட்டு.
ஏங்க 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 எனக்கு ஒரு டவுட்டுங்க.
என்னங்க என்னங்க டவுட்டு?
இல்ல, நாட்டு மருந்து கடைன்னு சொன்னீங்களே, எந்த நாட்டு மருந்து கடைன்னு சொன்னீங்கன்னா?
தமிழ்நாடு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல திருவண்ணாமலையில
அது டிஸ்ட்ரிக்ட் இல்ல திருவண்ணாமலை.
ஏதோ ஒண்ணு வாங்க. அசிங்கமாயிடுச்சு.
எங்க நம்ம போறோம்?
நாட்டு மருந்து கடைக்கு, தமிழ்நாட்டு மருந்து கடைக்கு போறோம்.
வீடு, பஸ் ஸ்டாண்ட், பஜ்ஜி கடை, நாட்டு மருந்து கடை.
இப்ப இவரு வேற செத்தாரா நம்ம கிட்ட?
யாரு?
நாட்டு மருந்து கடைக்காரர் தான்.
வாய்
ஏமா என்னமா கேட்க வந்துக்கிறேன்னு போறாங்க.
இந்த கடையிலயா? ஆல் நாட்டு மருந்து கடை. எதுக்கு?
கைஸ் இங்க பாருங்க, நான் இன்ஸ்டால வந்து ஒரு கலங்கு பார்த்தேன். அது என்னன்னு நேம் இங்க பாருங்க, நேம் மறந்துட்டேன். சரி, இங்க வந்து நாங்க நாட்டு மருந்து கடைக்கு வந்திருக்கோம். அந்த கலங்கு பேர் ஞாபகம் இருக்குமான்னு கேட்டா உருளைக்கிழங்குன்றாங்க. இவங்களை நான் என்ன பண்றது?
அவங்க மொட்டையா என்கிட்ட கிழங்குனாங்க. ஒருவேளை உருளைக்கிழங்கா இருக்குமோன்னு சொல்லி கேட்டேன். ஜஸ்ட் கூழாங்கிழங்கு, கூழாங்கிழங்கு.
என்ன கிழங்கு?
ஏய் நிஜமா தான் இந்த கிழங்கு தான், கூழாங்கிழங்கு தான். நீங்க உங்களுக்கு என்ன வாங்கணும் இப்போ? என்ன வாங்க வந்தோம் இப்போ?
பாப்பாக்கு தான்
என்ன வாங்க வந்தோம் நம்ம?
ஏதோ ஒண்ணு வாங்க வந்தேன். அத
கம்முன்னு இல்ல சொல்லல சத்த பையில ஒரு கடைக்கு கூட்டிட்டு வந்து ஏன்னா என்ன இப்படி பண்ற?
நான் தான் சொல்லிட்டேன், என்ன வாங்க வந்து நான் அந்த பேரை மறந்துட்டேன்னு சொல்லி.
இப்ப என்னன்னு சொல்லி கேட்க போறீங்க அவங்க கிட்ட?
அதான் வெயிட் அண்ட் சி.
அவமான போடக்கூடாது அடுத்தவங்க முன்னாடி, அதனால சைலண்டா அவங்க போனதுக்கு அப்புறம் கேட்பாங்க.
இங்க ஒருத்தவங்க வெயிட் பண்ணின்னு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க.
கூழாங்கிழங்குங்க,
நம்மள அவங்க முன்னாடி ஃபன் ஆயிட போகுது, கன்றவே ஆயிடும்.
ஆவாரம் பூ. ஏங்க இது ஆவாரம் பூங்க.
கைஸ் இங்க பாருங்க, நம்மளுக்கு தேவையான எல்லாமே இங்க இருக்கு.
ஐயோ இது பூந்தி கொட்டை, நான் பருத்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க.
இது என்ன கொட்டை?
பூந்தி இல்ல,
சீயக்காய். சீயக்காய் பூந்தி கொட்டையா? ஐயோ கடவுளே, நானே மேலு.
ஏ இதுதான் பூந்தி கொட்டை.
உங்களை பையன் நாட்டு மருந்து கடை கூட்டின்னு வந்த பாரு, சீயக்காய்க்கு டிஃப்ரெண்ட் தெரியல.
இது கூழாங்கிழங்கு, இது rose colour, dry rose colour.
ஐயோ ரோஸ் பெட்டல் யாருக்கும் தெரியாது.
அது வெட்டு வேறு.
அது தெரியாது.
இது எதுக்கு இது இங்க வச்சிருக்காங்க? தொடப்ப
இது பேர் தர்பை.
தர்பையா இது?
ஆமா
இந்த கிரகணம் டைம் எல்லாம் வந்து தண்ணியில போட்டு வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா, அதான் இது.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னா வாங்கணும்.
எனக்கு கிரகம் பூச்சிக்கிச்சு.
அது ஒண்ணும் இல்ல, ஒரு 7:30 மணில இருந்து நான் தான் போட்டு
கட்டு என்னைக்கு கட்டணும் அன்னைக்கே எனக்கு புடிச்சிக்கிச்சு. வீட்டுல வாய் தந்து சொல்ல முடியல வலி.
வெயிட்டிங்.
நாட்டு மருந்து கடையில வந்து நின்னுக்கிற
கழுத்தை பிடிச்சி நசுக்கி செவரோட செவரா நிறுத்திடுவாரு அவங்க வீட்டுக்காரு.
பல்லி நசுக்கிற மாதிரி என்ன போட்டு நசுக்கிடுவாரு.
ஆமா.
சரி, நம்மளே உஷாராயிக்கலாம். அதுக்கு முன்னாடி பாவம் மனுஷன் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம என்ன பண்றது?
ஏங்க பேர் சொல்லுங்க. அது பேர் என்ன?
இருங்க, அந்த அண்ணன் வட்டம். சரி ஓகே. அண்ணா இந்த ஸ்கின்னுக்கு அரைச்சி தேய்ப்பாங்கல்ல, பாப்பாக்கு வேணும், அது இருந்தா கொடுங்க. பேரு தெரியல எங்களுக்கு. நாட்டு மருந்து கடை நீங்க வச்சுக்கினே எங்களை கேக்குறீங்க.
இல்ல என்ன பர்பஸ்க்காகன்னு சொல்லுங்க. என்ன பர்பஸ்?
ஸ்கின்னுக்கு பாப்பாக்கு அங்கங்க பிம்பிள்ஸ் ஒரு மாதிரி டார்க் ஸ்கின்னா இருக்கு, அதுக்காக.
நாங்க அலோபதி மெடிசன்ஸ் வாங்குறது கிடையாது. ஹோமியோபதி எனிதிங் ப்ராப்ளம்னா ஹோமியோபதி எடுத்துப்போம். அதர்வைஸ் வந்து ஸ்கின்னுக்கெல்லாம் இதுதான் எடுத்துட்டு இருக்கோம்ல.
இல்லை அதர்வைஸ் மெடிக்கல் ஷாப்ல போய் 20 ரூபா மாத்திரை.
தலைவலியா பேரசிட்டமால், கோல்டா சிட்டிசன்.
எவ்வளோ அது? ஏதோ ஒன்று நீட் நீட்டா குச்சி மாதிரி காமிச்சாங்கண்ணா, அது கூட போட்டா ஸ்கின் பிரைட்னஸ் ஆகும் குழந்தைங்களுக்கு. அதிமதுரம்.
குழந்தை இல்ல, குழந்தை இல்ல, 8 9th படிக்கிறா.
பெரிய பொண்ணு தான்ண்ணா, 9th 10th படிக்கிறாங்க.
அது எதுக்கு? அது எதுக்கு?
ஸ்கின்ல அரைச்சு தேய்க்கிறதுக்கு தான் பாப்பாக்கு, யாத்ராக்கு.
இல்லைங்க, ஸ்கின்ல அரைச்சு தேய்க்கிறதுக்கு ஓகே, பிரைட்னஸ்க்காகவா?
அவளுக்கு டார்க்கு பிம்பிள்ஸ் எல்லாமே இருக்கு.
பிம்பிள்ஸ் போகணும், அதுக்கு போடலாமா? சரி
வேற ஏதாச்சும் இருக்குங்களாண்ணா? ஆரம்பிச்சு 1 வீக் கூட அதாவது சிரிச்சு நீராரு வேற.
சரி, சிரிச்சிருங்க. சரி இருங்க, சிரிச்சிட்டு அவரு அப்புறம் எடுத்துக்கோ.
ஏன்?